தன்னோட புள்ள மாதிரி நினைச்சாங்கங்க அண்ணன் Armstrong அவர்களை. அவருடைய படுகொலைன்னு கேள்விப்பட்ட உடனே பதறி அடிச்சு போட்டு ஓடி வராங்க. அந்த அம்மா பெரிய ஆளுப்பா, அந்த அம்மா சும்மா சாதாரணத்துக்குலாம் வந்துடாது. அப்ப இந்த அம்மா வந்து வந்திருக்குன்னா இவர் பெரிய எவ்வளவு பெரிய ஆளு, இந்த அம்மா இவ்வளவு நம்புது நம்பி இருக்கு போல அந்த அம்மா Armstrong என்னமோ நினைச்சம்பா இப்படின்னு ஒரு பெரியவர் சொல்றாரு. தன் புள்ள மாதிரி நினைச்ச ஒருத்தர் இப்போ படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. இந்த தகவல்களையும் சேகரிக்காம பொத்தாம் பொதுவா வந்திருப்பாங்களா அவங்க? அப்ப வந்தவங்க அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சு தானே நீங்க நீங்க போகணும். நீ என்ன யானையில இருந்துட்டு நீ யானையை விட்டு வரன்ற, மாயாவதி அம்மா கூட யார் இருப்பா? அத்தை மாயாவதி அத்தை கூட யார் இருப்பா? எதுக்கு வரன்ற? அப்படிலாம் வரக்கூடாது.
Armstrong அவர்கள் மறைவுக்கு பிறகு நம்ம பார்க்குறோம், விளிம்பு நிலை மக்கள் வந்து அவரை கொண்டாடுறாங்க அப்படியே. அது வந்து வீடியோஸ்ல பார்க்குறோம், இல்லை ஒரு எந்த பகுதிக்கு போனாலும் தமிழ்நாட்டில் அங்கங்கே அவருடைய போட்டோ வச்சு அஞ்சலி செலுத்துறாங்க. அவர் அவ்வளோ பெரிய லீடராக வளர்ந்துருக்காரு, ஆனால் கட்சி ஏன் பெரிதளவுக்கு வளரல?
இல்லை, நான் அதுதான் நீங்க உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப வந்து மனிதாபிமானம் உள்ள ஒரு மக்கள். அவங்க அழும் போது நம்ம கூட இருக்கணும் சார், கஷ்டப்படும் போது நம்ம கூட இருக்கணும். அப்பதான் என் கஷ்டத்துக்கு என் தலைவன் வந்தான், என் மாவட்ட தலைவர் வந்தான், அவர் வந்தாங்க, இவர் வந்தாங்கன்னு கொண்டாடக்கூடிய இடத்துல தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க. ஒரு வீட்டுக்கு போயிட்டா, ஒரு சாவுக்கு போயிட்டோம், நான் ஒரு மாவட்ட தலைவராக இருக்கும்போது சொல்றேன், வட சென்னையில் அவங்க வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு, நான் போயிட்டு ஒரு ஆறு மணி நேரம் உக்காந்துட்டேன். உக்காந்ததுக்கு கொண்டாடுறாங்க, அம்மா நீ வந்து இடுகாட்டு வரைக்கும் வந்துட்டம்மா, அப்படிமா எப்படிமான்னு கொண்டாடுறாங்க. அது அவங்களுடைய உணர்வு. அப்போ அந்த உணர்வுக்கு பார்த்தீங்கன்னா நான் Armstrong அவர்களுடைய மறைவுக்கு வந்து இப்படி ஒரு பிள்ளைய வந்து ஜென்ரல் விமன், நான் வந்து இன்னைக்கு புதுச்சேரியில கிராம பகுதிகளில் தான் வாழ்கிறேன். அப்போ அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஐயோ அந்த குழந்தைய பார்த்தா எப்படி இருக்குது. எல்லாருக்கும் ஒரு மனிதாபிமானம் இருக்குல்ல, கட்சி சார்ந்து, சாதி சார்ந்து, சமூகம் சார்ந்து, இயக்கம் சார்ந்து, இதெல்லாம் சா கடந்து ஒரு மனிதாபிமானம் இருக்குல்ல. அந்த மனிதாபிமானத்தை வந்து தட்டி எழுப்புற விதமா அண்ணன் Armstrong அவர்களுடைய படுகொலை இருந்தது. அதுக்கு நீதிங்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை நம்ம இன்னைக்கு வலுவா கேட்கலையே. அந்த குறை எனக்கு இருக்கு சார், எனக்கு ரொம்ப இருக்கு.
இல்லை, மாயாவதி வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டாங்க அன்னைக்கு, அதை பத்தி தான் பரபரப்பா எல்லாரும் பேசினாங்க.
ஆமாங்க,
அதுக்கப்புறம் என்னாச்சு? அவருடைய விசாரணை தொடர்பாக கட்சியோட ஸ்டாண்ட் என்ன?
உண்மைதான் உண்மைதான். ஒரு கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு தானே இருக்கணும், ஒரு கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு தானே இருக்கணும். இந்த கட்சியினுடைய தேசிய தலைவர் பெகஞ்சி மாயாவதி அவர்கள் வேற எந்த மாநில தலைவரினுடைய இறப்புக்கு அவங்க நேரில் போனதே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு அண்ணன் Armstrong அவர்களுடைய நன்மதிப்பை வந்து அவங்க அவர் மேல வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தன்னோட புள்ள மாதிரி நினைச்சாங்கங்க அண்ணன் Armstrong அவர்களை. அவருடைய படுகொலைன்னு கேள்விப்பட்ட உடனே பதறி அடிச்சு போட்டு ஓடி வராங்க. இன்னும் சொல்ல போனா ரொம்ப சாதாரணமா இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் அவங்க மொழியில சொன்னதை நான் இங்க சொல்றேன் பாருங்களேன். அந்த அம்மா பெரிய ஆளுப்பா, அந்த அம்மா சும்மா சாதாரணத்துக்குலாம் வந்துடாது. அப்போ இந்த அம்மா வந்து வந்திருக்குன்னா இவர் பெரிய எவ்வளோ பெரிய ஆளு, இந்த அம்மா இவ்வளோ நம்புது, நம்பி இருக்கு போல அந்த அம்மா, நம்ம ஆம்ஸ்ட்ராங் என்னமோ நினைச்சோம்பா இப்படின்னு ஒரு பெரியவர் சொல்றாரு. அறுபது அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் சொல்றாரு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இங்க வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துறாங்க. நான்கு முறை முதலமைச்சரா இருந்திருக்கிறாங்க உத்தரப்பிரதேசத்துல. நீங்க சொல்றீங்க தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதி, இன்னைக்கு கூட அண்ணன் ஆனந்தன் அவர்கள் சொன்னாரு, நாற்பது தொகுதியில முதலமைச்சர் ஆகிறதுக்கும் எண்பது தொகுதியில முதலமைச்சர் ஆகிறதுக்கும் அது ரெட்டிப்பு மடங்கு. அப்படி கணக்கு பார்த்தா அம்மா எட்டு முறை அப்படின்னு சொன்னாப்புல. உண்மைதான், மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட தலைவர் வந்து இன்னைக்கு வந்து மரணத்துல பேசுறாங்க. அங்க இருக்கிறாரு அண்ணன் விசிகே தலைவர் இருந்தாங்க, மற்ற மற்றவர்கள் இருந்தாங்க, எல்லாருமே தான் இருந்தோம். இந்த க இந்த படுகொலையில ஆளுங்கட்சிக்கு உங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னா நீ இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்து, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு நீ சிபிஐக்கு மாத்து, நாங்க பாத்துக்கிறேன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கல்ல. நீங்க அதை எந்த அளவுக்கு வலுவா முன்னெடுத்து வச்சீங்க? எதுக்கு சிபிஐ வேணான்றீங்க? அம்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போனாங்கல்ல, ஏன் அதை மழுங்கடிக்க செய்றீங்க? அப்போ நீ நாலு முறை முதலமைச்சராக இருந்தவங்களுக்கு தெரியாதா? அவங்க இங்க வரும்போது உளவுத்துறை என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்கன்னு அவங்களுக்கு தெரியாதா? ரிப்போர்ட் ஆட்டோமேட்டிக்கா போயிருக்கும். எதனால இந்த நடந்தது, எதற்காக நடக்கப்பட்டது, இதெல்லாம் விவரமா அவங்க சேகரிக்காம வந்திருப்பாங்களா? தன் புள்ள மாதிரி நினைச்ச ஒருத்தர் இப்போ படுகொலை செஞ்சிருக்கிறாங்க, இந்த தகவல்களையும் சேகரிக்காம பொத்தாம் பொதுவாக வந்திருப்பாங்களா அவங்க? அப்போ வந்தவங்க அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சு தானே நீங்க நீங்க போகணும். மற்ற கட்சி தலைவர்கள் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்கங்க, அதை மறுத்து மாநிலத்தில் இருக்கிறவர் சொல்லிட முடியுமா? ராகுல் காந்தி இருக்கிறாரு, சோனியா காந்தி இருக்கிறாங்க, அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டை மறுத்து நீங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடியவர் பேசிட முடியுமா? இல்லை விட்டுருவாங்களா? அப்போ இந்த கட்சிக்கு மட்டும் என்ன விதிவிலக்கு
எதனால அந்த ஒரு ஸ்டாண்டை மாத்துறாங்க?
தெரியலையே சார். இதை தான் நான் கேட்குறேன். நியாயமா பேசினாவே எங்க குற்றவாளி சார். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு இருபது அதிகபட்சம் இருபத்தஞ்சு நாட்கள் ஊடகங்கள்ல பேசப்பட்டது விக்ரசா. இந்த இந்த படுகொலையை வந்து கண்டித்து எந்த அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க இளைஞர்களை ஒன்று திரட்டி இங்க போராட்டத்தை வலு வலுப்படுத்தி இருக்கணும். ஆளுகின்ற அரசுக்கு வந்து நீங்க அழுத்தத்தை கொடுத்துருக்கணும், அச்சுறுத்தி இருக்கணும். அதுக்குன்னு பஸ் ஏறிக்கணும், ட்ரெயின் ஏறிக்கணும்னு சொல்லல சார். நீங்க வலுவான போராட்டங்களை முன்வைக்கணும் சார். அதிகாரத்துல இருப்பவர்களிடத்துல ம விண்ணப்பங்களை கொடுக்கும் பொழுது ஒருபோதும் நம்ம இழந்த உரிமைகளை பெற முடியாது. சமரசமற்ற போராட்டங்கள் மூலமாக தான் நம்முடைய இழந்த உரிமைகளை பெற முடியும் அப்படின்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்றார். நான் சொல்லல. அப்படி இருக்கும்பொழுது ஒரு தலைவர், நீங்க நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர், நான் நேசித்த ஒரு தலைவர் இறந்திருக்கிறாரு. அவருக்கான நீதிக்காக ஆர்ப்பாட்டத்தை நீங்க எத்தனை நாள் கழிச்சு சார் பண்றீங்க? எத்தனை நாள் கழிச்சு பண்றீங்க? இதெல்லாம் உள்ள குமுறல் இருக்கு சார். இதெல்லாம் உள்ள
தொண்டர்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்?
தொண்டர்கள் விட்டாங்க, அவ்வளவுதான் போச்சு அண்ணன், இந்த மனநிலை தான்.
நீதிக்காக நீங்க இன்னைக்கு சட்ட ரீதியா என்ன வேணாலும் முன்னெடுப்பு செய்யுங்க. இன்னைக்கு கூட வந்து செயற்குழுல பென் டிரைவர் எடுத்து காட்டுறாரு, பக்கம் பக்கமா பேசினாரு அண்ணன் ஆனந்தன் அவர்கள். மதிக்கிறேன், வரவேற்கிறேன். அது உங்க தொழில், வழக்கறிஞர் தொழில், நீங்க பேசுங்க. ஆதாரம் இருக்கு, அது இருக்குது. நீங்க வழக்கறிஞரை தாண்டியும் நீங்க மாநில தலைவர் சார்.
இப்போ வழக்கு எந்த திசையில போதோ அதுல வந்து இப்ப இருக்க தலைமை இதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா, இல்ல அவங்களுக்கு ஏதாவது மாறுபட்டு
அதுதான் எங்களுக்கு பிரச்சனை. திமுக வந்து வலுவா வந்து நீங்க முன்வைக்க வேண்டிய விஷயத்த ஆர்ப்பாட்டத்துல நீங்க என்ன பேசுனாங்க? அத்தனாயிரம் தொண்டர்கள் திரண்டாங்கல்ல. இன்னைக்கு அவர் சொன்னார் இருபத்தஞ்சாயிரம் தொண்டர்கள் திரண்டாங்க ஆர்ப்பாட்டத்துலன்னாரு. நீங்க வச்ச ஸ்டாண்ட் என்ன சார்? இதை நான் அவரை நேரடியாக மீட் பண்ணும்போது, நானும் என்னுடைய கணவரும் மீட் பண்ணும்போது கேட்டோம் சார், ஆர்ப்பாட்டத்துல நீங்க தான் கடைசியா பேசணும், எல்லா கட்சியிலும் மாநில தலைவர் தான் கடைசியா பேசணும், அல்லு சில்லுங்களை பேச விட்டு வேடிக்கை பார்க்க கூடாது, இது அதுக்கான கட்சி கிடையாது. சரி, நீங்க பேசும்போது என்ன முழக்கத்தை முன் வச்சீங்க, என்ன தேவையை இங்க இந்த ஆர்ப்பாட்டம் என்ன உணர்த்தி இருக்கு அப்படின்னு ஒரு இருக்குல்ல சார். அம்மா வந்தாங்க, சிபிஐ வேணும்னாங்க, அந்த ஸ்டாண்டு. அப்ப நீங்க இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணி இத்தனாயிரம் மக்களை திரட்டி நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கோர் என்ன? அது என்ன சொன்னீங்க? வந்திருக்க இளைஞன் நீங்க ஒரு தலைவன் என்ன சொல்றாருங்கிறத தான் அடுத்த ஆறு மாசத்துக்கு அவர் வேலை பார்ப்பாங்க. அரசியலுங்கிறது தேவைக்கு தீனி போடுவதில்லை சார், அன்றாடம் தீனி போட்டு கொண்டு இருப்பது. அரசியலில் இயங்க வரவங்கெல்லாம் அவங்களோட சொந்த பணத்தை போட்டு வேலை செய்யறாங்க சார். எல்லாம் வந்து இருக்கிற அப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்தை இங்க வந்து அரசியல் இறையம் பண்ணலை, அவங்கவுங்க சொந்த, அதுவும் bsp வந்து ஒவ்வொரு ஒரு தனி மனிதனுடைய உழைப்புனால பொருளாதாரத்தை கொட்டி இங்க வந்து கட்சி வேலை பார்க்குறோம் சார். அப்ப அந்த தன் தொண்டனை வந்து உயிர் போட வச்சிருக்க வேண்டியது ஒரு தலைவருடைய கடமை சார். நீங்க என்ன சொன்னீங்க? ஆளுங்க நாங்க பேசுறோம்னு சொன்னாலும் எங்களை மேடையில் ஏத்தல. சரி ரைட்டு,
ஒருவேளை தயக்கம் எதா இருந்துச்சா ஆளுங்கட்சி எதிர்த்து பேச வேணாம்?
தெரியல சார், அது அவங்க கிட்ட தான் கேட்கணும். நான் ஒரு கட்சி தொண்டனா, ஒரு உண்மையான நான் Armstrong அவர்களுடைய தங்கையா நான் கேட்குறேன் சார், எனக்கு இந்த பிரச்சனை எல்லாம் இருக்குது, நீங்க ஏன் கேட்கல? எதுக்கு திமுக வந்து நீங்க கேட்கல? காவல்துறை சிறப்பாக செயல்படுதுன்னு நீங்க எதுக்கு நீங்க காவல்துறைக்கு ஆதரவா பேசுறீங்கன்னு நான் கேட்குறேன் சார். பதில் சொல்லலையா சார்?
ஏன்னா கட்சிக்கு வெளியில இருக்க பா ரஞ்சித் அவ்வளவு கேள்விகள் கேட்கிறாரு, உங்க கட்சி தலைமை என்ன கேள்வி கேட்டுச்சு?
எனக்கே தெரில சார். நீங்க யாருன்னா கேட்டிருந்தா என்ன இது மாதிரி பேசுனாங்கன்னு எதனா சொல்லுங்க, நான் பதில் கொடுக்குறேன். இதுதான் சார் பிரச்சனை இங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய ஆளுகின்ற கரு கட்சி எதுவா இருக்கட்டும் சார், திமுகவா இருக்கட்டும், அண்ணா திமுகவா இருக்கட்டும், வாட்டவர் யாரா இருக்கட்டும் சார், அவங்க மக்கள் விரோத போக்கை என்ன செய்யறாங்களோ அதை வந்து கண்டிச்சு அரசியல் பண்ண வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்கு. மாறுதலுக்கு உட்பட்டதுதான் சார் எல்லாமே. அது பகவான் புத்தர் சொல்லியிருக்கிறார். அப்ப இன்னைக்கு தேவை, நான் வந்து அவங்கள திட்டமாட்டேன், இவங்கள திட்டமாட்டேன், இவங்கள வந்து இது பண்ண மாட்டேன் அப்படின்லாம் போக முடியாது சார். ஒரு சார்பு அரசியல் பண்ண முடியாது. எல்லாரும் தேவைங்கிற அரசியல்லாம் இங்க பண்ண முடியாது. இங்க இன்னைக்கு அரசியலுங்கிறதே இப்போ ரொம்ப காஸ்ட்லியான
அப்படியான ஒரு போக்கு இருக்கு. Armstrong இருக்கும்போது திராவிட கட்சியில கடுமையா கிரிட்டிசைஸ் பண்ணி பார்த்திருக்கோம்.
உண்மை உண்மை.
இப்போ
இப்பயும் அவர் பண்றாரு, பேசுறாரு தான். சொல்லை விட செயல் வலிமையானதுன்னு நம்புறவனா.
அதனாலதான் இத்தனை ஆண்டு காலமா நான் என் உழைப்பை செலுத்தி இருக்கிறேன். காலையில மாநில தலைவர் அவர்கள்கிட்டயும் தேசிய பொறுப்பாளர்கள்கிட்டையும் இவ்வளோ பெரிய புத்தகத்தை பைண்டிங் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன். நான் இந்த கட்சிக்காக இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். நான் பேசுறதுக்கு நீங்க அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டீங்க, வச்சுக்கோங்க. ஜனநாயகமா என்னுடைய குரல் இங்க ஒலிக்காத போது நான் எதுக்கு இந்த கட்சியில இருக்கணும், நான் இந்த கட்சியை விட்டு விலகுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ நீங்க சொல்லை விட செயல் வலிமையானதுன்னும் போது நீங்க எதிர்க்கிறீங்க, ரைட்டு. அது உதட்டளவுலையா செயல்பாட்டு அளவுலையாங்கிறதான் இங்க பிரச்சனை.
இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றீங்க, நீங்க மட்டும் தான் ரிசைன் பண்ணிருக்கீங்க.
ஆ
அப்போ உங்களுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கா? நீங்க வந்து ஒரு தலைமை பொறுப்புக்கு வரணும்.
எனக்கு என்னங்க உள்நோக்கம் இருக்குது? எனக்கு கட்சி பொறுப்பு வேணும், இல்லை நான் ஒரு இயக்கமாக செயல்படணும், இல்லை வேற எங்கேயாவது எனக்கு நான் எம்பி எம்எல்ஏ வேணும்னா நான் இந்த கட்சியோட, ஏங்க இந்த கட்சியில வந்து கவுன்சிலர்கள் ஊராட்சி மன்ற தலைவர்களை தாண்டி பிஎஸ்பியில் எத்தனை பேருங்க இருக்கிறாங்க? எம்பி வந்துட்டோமா? ஓட்டு சதவீதம் வந்து ரெண்டு சதவீதம் இருந்தது. என்னுடைய கணவர் தொண்ணூத்தி ஆறுல இருந்து இந்த கட்சியில இருக்கிறார். கடலூருங்கிறது எங்களுடைய கோட்டை, பிஎஸ்பியினுடைய கோட்டை. அப்ப இதெல்லாம் தூக்கி வாரி கொடுத்துட்டு உக்காந்துட்டு இருக்கிறோம். நம்ம செயல்படலை சரியா, அது நம்மளுடைய தோல்வி. அப்போ அதை நோக்கி இந்த கட்சியை வந்து தமிழ்நாட்டில் வளர்க்க வேண்டிய இடத்துல நான் இருக்கிறேங்க. நான் இல்லை, எல்லாருமே இருக்கிறோங்க. வளர்க்க வேண்டிய இடத்துல கட்சி இருக்கும் பொழுது நான் வந்து வளர்க்கறதுக்கு தயாரா இருக்கிறேன்னா நான் Armstrong அவர்கள்கிட்ட சொல்லி தான் கட்சிக்கு சேர்ந்தேன். ஏன் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் கட்சி வேலை செய்யறதுக்கு நான் தயாரா வருவேன். தோல்விக்கு பிறகு ஒருத்தர் கட்சி வேலை செய்யறதுக்கு தயாரா இருக்கிறேன்னு யாருங்க சொல்லுவா? நான் சொல்லியிருக்கிறேங்க. சரி, இந்த கட்சியில என்னோட சுயமரியாதை பிரச்சனை இருக்குங்க, ஜனநாயகமே இல்லை செயற்குழுல பேசுறதுக்கு எனக்கு பிரச்சனைன்னு யார்கிட்டங்க போய் சொல்ல முடியும்? ஒரு தொகுதி தலைவருக்கு பிரச்சனைனா மாவட்ட தலைவர்கிட்ட சொல்லணும், மாவட்ட தலைவர்கிட்ட பிரச்சனைனா மாநில தலைவர்கிட்ட சொல்லணும். மா எனக்கு மாநில பொறுப்பாளராக இருக்கக்கூடிய எனக்கு பிரச்சனை மாநில தலைவர்கிட்ட சொன்னேன், அவர் என்ன மோட்டிவ்னு கேட்டார். எனக்கு அந்த பதிலில் திருப்தி இல்லை. நான் லெட்டரா டைப் பண்ணேன், வந்த தேசிய பொறுப்பாளர் அசோக் சித்தார்த் எக்ஸ்எம்பி அவர்கள்கிட்ட கொடுத்தேன். அவர் கொடுத்துட்டு செயற்குழுனா என்னங்க? செயற்குழுனா என்ன? நம்ம கட்சியின் அடுத்த கட்ட வளர்ச்சி என்ன பண்ணணும், கட்சி தொண்டர்களுடைய கட்சியை எப்படி கொண்டு போகிறதுக்கு நல்லது கெட்டது ரெண்டு, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பேசணும். முரண்பாடுகள் இருந்தால் அதை கலைந்து இங்கேயே முடிச்சுக்கிட்டு நம்ம வேலை வெளியில் போகும்போது எல்லாம் ஒற்றுமையாக வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் செயற்குழு என்னை பொறுத்தவரைக்கும் என் புரிதல். அப்போ நான் லெட்டர் கொடுக்குறேன், லெட்டரை படித்து பார்க்குறீங்க, நான் பேசணும்னு மூணு நாலு முறை கையை தூக்குறேன், எனக்கு மேடை மைக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, மறுக்கிறீங்க. அப்போ நான் எழுந்து வம்படிக்காக எழுந்து போயிட்டு இந்த லெட்டர் கொடுக்குறேன், இந்த லெட்டர் படிச்சுட்டாவது எனக்கு மைக்கு கொடுங்க. நான் என்ன சார் பேசியிருக்க போகிறேன்? நான் உங்களோட இணக்கமாக வந்து வேலை பார்க்குறதுக்கு தாங்க நான் திரும்ப தமிழ்நாட்டுக்கு வரேன்னு சொல்கிறேன். நீங்கள் ஏன் வந்து இவர் என்னை த்ரெட்டிங் பண்ணி என்னை வந்து வரவே கூடாதுன்னு அச்சுறுத்தி எதுக்கு ஃபோன் பண்ணுறாரு? எனக்கு தெரியலங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கோங்க. நம்ம எல்லாம் அண்ணன் தம்பி, அண்ணனோட இடத்துல விட்டு செல்லணும்னா ஆண்கள் மட்டும் விட்டு சென்ற இடத்த நிரப்ப முடியாதுங்க, பெண்கள் நாங்களும் வேணும். அதனால எனக்கும் வரத்துல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இதுதான் கேட்கணும்னு இருந்தேன். நீங்கள் எனக்கு அந்த மே மைக்கே கொடுக்கல. ஏன்னா இது வில்லங்கமான ஆள், எதனா பேசுகிற போது பிரச்சனை ஆகிட போது நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நியாயத்தை கேட்டால் நான் வில்லங்கமான ஆளா?
சுயமரியாதையை பத்தி அழுத்தமா பேசுனா நான் திமிர் புடிச்சவளா? திமிர் புடிச்சவ தான். என் சுயமரியாதைக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் திமிர் புடிச்சவ தான். அம்பேத்கரியம் பேசுற, சமத்துவம் பேசுற இந்த கட்சியிலேயே ஒரு ஜனநாயகமா ஒரு பெண்ணினுடைய குரலை வந்து இங்க பேச முடியல, ஒரு பெண்ணுக்கு நடந்த பிரச்சனையை வந்து கேட்க முடியல அப்படின்னா இந்த செயற்குழு முடிஞ்சதுக்கு பிறகு ஸ்டீஃபன் ராஜை கூப்பிட்டு என்கொயரி பண்றதுக்கு எதுக்கு நீங்க என்கொயரி பண்றீங்க? இன்னைக்கு ஸ்டீஃபன் ராஜ் பேசுறாருங்க, நாளைக்கு இன்னொரு ராஜ் பேசுவாங்க. அப்படி பேசாம இருக்கிறதுக்கு என்னங்க பண்ணணும்? ஏங்க இந்த மாதிரி அந்த அம்மா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கு, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. தேசிய தலைவர் மாயாவதி அவர்கள், இது வந்து ஒரு பெண் முன்னெடுக்கக்கூடிய கட்சி, பெண்ணுக்கு நம்ம கட்சியில பாதுகாப்பு இல்லைன்னா அதெல்லாம் நல்லா இருக்காதுன்னு காட்டமா ஒரு வார்த்தை சொல்லணுங்க. அல்லது இதை குறித்து ஒரு உரையாடல் நிகழ்த்தி இருக்கணும். அப்பதான் இன்னொருத்தவங்களுக்கு அந்த எண்ணம் வராது. ரைட்டு, தலைமை வரைக்கும் இந்த அம்மா போகும், இந்த அம்மா இல்லை எந்த பொண்ணுகிட்டையும் யாரும் எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை நீங்க விதைச்சிருக்கணும். அதை விட்டுட்டு இந்த செயற்குழு முடிஞ்சோடனே பேசுறதுக்கு எதுக்குங்க இது? நான் என்னங்க எதனா தப்பு பண்ணனா? இல்லை ஸ்டீஃபன் ராஜ் அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி எதனா பேசணும்னா? இல்லை என் கணவர் பேசினாரா? அப்போ அவரா வம்படிக்கா எதுக்காக எங்களுக்கு த்ரெட்டிங் பண்றாரு, எதுக்காக வந்து அச்சுறுத்துற விதமா பேசுறாரு? அப்போ எனக்கு பேசுறதுக்கான ஸ்பேஸ் இல்லை, மீட்டிங் முடிஞ்சோன்னு பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா இது எல்லாம் பொது வெளியில விவாதிக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு இவர் இந்த மாதிரி பேசுறாருன்னா நாளைக்கு எனக்கு வேற என்ன நடக்காதுன்னு இது இந்த உறுதியை யார் கொடுப்பா? ஏற்கனவே என்னை மானபங்கம் படுத்துற அளவுக்கு வந்த ஆட்கள் தான். அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல, அதெல்லாம் அண்ணனோட முடிஞ்சு போகட்டும். நான் அதெல்லாம் கடந்து வரணும்னு நினைக்கிறேன். கடந்து வந்து சகோதரத்துவமா உங்களோட இணைஞ்சு வேலை பார்க்கணும்னு தான் வந்தேன். இந்த கட்சியை நேசிச்சவனா, நேசிச்சுக்கிட்டு இருக்கிறவனா. ஒரு குழந்தைக்கு எப்படி அஞ்சு வயசுல வந்து தாய் வந்து என்னென்னலாம் சொல்லி கொடுக்குறாளோ அதுதான் ஐம்பது வயது வரைக்கும் அந்த குழந்தை அஞ்சு வயசுல விதைக்கிறதா ஐம்பது வயசு வரைக்கும். அது மாதிரி அரசியல் அறிவு எனக்கு என்னைக்கு நான் ஒரு ச ஒரு சமூகமா வந்து இயங்கணும், பொது வாழ்க்கைக்கு வரணும்னு நான் நினைச்சப்போ என்னுடைய தலைவர் பாபா சாஹேப் அம்பேத்கர், என்னுடைய தலைவர் மான்யவர் கன்ஷிராம், என்னுடைய தலைவர் பெகஞ்சி மாயாவதி அவர்களும் எனக்கு அறிவுறுத்தியவர் என்னுடைய கணவர். கணவர் மான்யவர் கன்ஷிராம் அவர்களுடைய மாணவருங்க, அவரால் வளர்க்கப்பட்டவனா. கன்ஷிராம் அவர்களுடைய வளர்க்கப்பட்ட மாணவர், மாணவரால் வளர்க்கப்பட்ட உருவாக்கப்பட்ட பெண்ணுங்க நான். அதனாலதான் நேர்மையை எந்த இடத்துலையும் சமரசமே செஞ்சுக்காம எவ்வளோ பெரிய கொம்பேரி முக்கனா இருந்தாலும் எதிர்த்து நிற்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும். என் சுயமரியாதைக்கு ஒரு பிரச்சனை வருது, நான் எதிர்த்து நிற்கிறேங்க. கன்ஷிராம் ஐயா எவ்வளோ தியாகம் பண்ணி இந்த கட்சியை உருவாக்குனாருங்க. இன்னைக்கு எவ்வளோ பெரிய தியாகத்தை பண்ணி இது இன்னைக்கு வந்து சொல்லிடுங்க, தலித் அரசியல்ல ஒரு வெற்றியை அவரை தாண்டி இங்க வேற யார் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லுங்க. அண்மைகளோட கூட அண்ணன் விசிகா அவர்கள் கோடிட்டு சொல்லியிருந்தார். அது விதிவிலக்கு கிடையாது, அதற்கு பின்னாடி ஒரு மாபெரும் உழைப்பு இருக்கு. எண்பத்தி நாலுல கட்சி தொடங்கி தொண்ணூத்தி நாலுல வந்து ஆட்சியை பிடித்தி தொண்ணூத்தி அஞ்சுல வந்து அதிகாரத்தை கைப்பற்றுவதுங்கிறதெல்லாம் சாத்தியம் கிடையாதுல்ல. பத்தாண்டுகள் உழைப்பு இருக்குல்ல, அந்த உழைப்பை தியாகம் பண்ணதுக்கு மன்னியவர் கான்ஷிராம் அவர்கள்ங்க. கான்ஷிராம் அவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு லெட்டரை அவங்க குடும்பத்துக்கு எழுதுறாருங்க. நான் சொத்து சேர்க்க மாட்டேன், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என் பெத்தவங்களை போய் பார்க்க மாட்டேன், எனக்கு வாரிசே கிடையாது, வாரிசு அரசியல்ல உரிமை கிடையாது, நான் செத்தா கூட என்னுடைய பாடியை கட்சிக்காரங்க தான் எடுத்து போடணும்னு முதல் கொண்டு நான் இந்த ஆட்சியை பிடிக்க போறேன், இந்தியாவை கைப்பற்ற போறேன் லெட்டர் எழுதி கொடுத்து பெத்த தாய்க்கு கொடுத்துட்டு போனவருங்க. அப்படிப்பட்டவருடைய தியாகத்தால வளர்ந்த கட்சிங்க இன்னைக்கு இது. அப்படிப்பட்ட கட்சியிலே இன்னைக்கு எனக்கு இப்படியான மனசங்கடம் இருக்கு. நான் போகணும்னு நினைச்சிருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டே போயிருந்திருக்க முடியும். இந்த கட்சி வேணுங்கிறதுனால தான் நான் வந்து ரெண்டரை வருஷமா நான் ரொம்ப தாக்கு பிடிச்சேன். என்னுடைய நான் பணியா நான் வேலை செய்யக்கூடிய இடத்துல சமூக விரோதிகளை அனுப்பி அச்சுறுத்துவதுங்கிறதெல்லாம் நடந்ததுதான். சொந்த சகோதரர்கள் கிட்ட முரண்பாட்டை வந்து பொது சமூகத்துக்கிட்ட நம்ம சொல்லக்கூடாது. மல்லாக்க பத் படுத்துக்கிட்டு அண்ணாந்து துப்பிக்கிற கதைன்னு நான் யாருக்கிட்டையுமே இதை வந்து பெரிய அளவுல நான் சொல்லிக்கல. ஆனாலும் என்னுடைய பொறுமைக்குன்னு ஒரு எல்லை இருக்குல்ல, என்னுடைய தன்மானத்துக்குன்னு ஒரு எல்லை இருக்குல்ல, அந்த எல்லையை போய் சுரண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா புழு பூச்சி கூட வந்து தட்டினாவும் திருப்பி படம் எடுத்து காட்டுறதுக்கான சூழல் இருக்கும் போது நான் வந்து உணர்வுள்ள மனுஷிங்க, எனக்கும் எல்லா உணர்வுகளும் இருக்கு. இப்போ நான் என்னுடைய எதிர்வினையை எப்படி காட்ட முடியும்?
அது அடுத்ததா எப்படி போகும்னு சொல்ல வரீங்க? இப்போ கட்சி தலைமைக்கோ என்ன விஷயத்தை கன்வே பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நான் எல்லாமே அங்கேயே கன்வே பண்ணிட்டேன் சார். நான் என் உழைப்பை செலுத்திட்டு வந்துட்டேன். செலுத்திய கட்சியில எனக்கான குரல் இங்கே இல்லை. எனக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு நான் மாநில தலைவர், அடுத்த கட்ட பொறுப்பாளர் எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன். யாருமே எதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. தேசிய இதை அழுத்தமாக கொண்டு போறவங்க தேசிய பொறுப்பாளர்கள், அவங்களும் எதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. இந்த கட்சியை விட்டு நான் விலகிக்கிறேன். இதை தாண்டி நான் வேற என்ன சார் பண்ண முடியும்? நான் இங்கே இருக்கிறதானே சார் பிரச்சனை. பவானி இருந்தால் வளர்த்துருவா, இல்லை வளர்க்க மாட்டா, எதனா ஏதோ ஒரு முரண்பாடு உங்களுக்கு இருக்குல்ல சார். நான் வந்துட்டேன் சார், நீங்கள் வளர்த்துக்கோங்க, நீங்கள் வளர்த்துக்கோங்க. நான் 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 வேற என்ன பண்ண முடியும் சார்? இதை தாண்டி கட்சி பொறுப்புக்காக கட்சி பொறுப்புக்காக காலில் விழணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அதையும் சொன்னவங்க தான் சார். ஜேபி மாடல் மாநாடு நடந்தது சார். எல்லாம் நீங்கள் வேணால் அந்த வீடியோவை வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டியில் இருக்கு பாருங்க சார், ஃபேஸ்புக் பேஜில். அந்த மாநாட்டில் எல்லாரும் வந்து மேடைகளில் அண்ணன் காலில் விழுறாங்க. அதான் அவங்க பாசத்தின் அடிப்படையில், அவங்களுடைய பற்றின் அடிப்படையில் விழுறாங்க. அதில் அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். நான் விழல சார். தனிப்பட்ட முறையில் எங்கள் அண்ணன் நாலு ரூமில் இருந்ததுன்னா என் அண்ணன் வருடம் வருடம் என்னுடைய பிறந்த நாளுக்கு, என்னுடைய திருமண நாளுக்கு நான் போயிட்டு எங்கள் அண்ணன், என் கூட பிறந்த அண்ணன் இருந்தால் நான் அவருக்கு என்ன மரியாதை செலுத்தணும் அந்த மரியாதை செலுவேன். அது நாலு அறை, தனிப்பட்ட அறைக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம் வேறு, சமூக தளத்தில் அரசியல் மேடைகளை பிரதிபலிக்கிற விஷயம் வேறு. நான் அந்த தவறை ஒருபோதும் செய்ய மாட்டேன். நீ ஏன் காலில் விழலைன்னு ஒருத்தவங்க கேட்குறாங்க சார். ஆடியோ இருக்கு, காட்டுற வேணாம். இந்த ஆடியோ மட்டும் இல்லைன்னா வச்சுக்கோங்க சார், டெக்னாலஜி எதுக்கு பயன்படுதோ இல்லையோ, அரசியல் களத்துல வரக்கூடிய பெண்களுக்கு, எல்லா அலுவலகங்கள்ல வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு, எல்லா தளத்திலும் மாணவர்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் எல்லா தளத்திலும் இந்த ஃபோன் மட்டும் இல்லைன்னா இந்த ஆண்கள், அதுக்காக நான் ஆண்களுக்கு எதிரி கிடையாது, ஒரு சில ஆண்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரவே முடியாது சார், வெளிச்சத்துக்கு கொண்டு வரவே முடியாது. அப்ப எல்லா ஆதாரமும் இதுல இருக்கு, நான் வேணா எடுத்துக்கிட்டேன். நான் உண்மைக்கு புறம்பாக பேசக்கூடியவர் கிடையாது. நான் கோவக்காரி தான், நான் திமிர் பிடிச்சவ தான், ஆனா பொய் சொல்ல மாட்டேன். நேர்மையா நடக்கணும்னு நினைக்கிறேன். கட்சியில வந்து செயல்பாடு சரியில்லை சார், செயல்படுங்கன்னு சொல்றது ஒரு குற்றமா? முறையா கொண்டு போங்க. இப்ப என்ன சார் அவசரம் கட்சி பொறுப்பை தலைவர் போடுறதுக்கு? அவர் இறந்து ஆறு மாசம் கூட, இன்னைக்கு நான் ரிசைன் பண்ணதை கூட பொது வெளியில இருக்கிற போட்டவொன்னே இப்ப எல்லாரும் தகவல் சொல்றாங்க, அண்ணன் இறந்து வந்து ஐம்பத்தி ஏழு நாள் கூட ஆகல, அறுபது நாள் கூட ஆகல, அதுக்குள்ள உங்களுக்கு இப்படியா அப்படியான்னு போடுறாங்க. அதே தான் நான் திருப்பி கேட்குறேன், ஒரு இறந்து என்ன அவசரம்? இதுனா மாநில கட்சியா, இது தேசிய கட்சி தானே? ஒரு குழு ஒன்று ஃபார்ம் பண்ணி அந்த குழுவின் அடிப்படையில யார் உண்மையை உழைக்கிறாங்களோ அவங்கள வந்து தலைவராக போட வேண்டியதானே? எதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணணும்? இந்த கேள்வியை நான் தேசிய தலைமைக்கே வைக்கிறேன் சார். எதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணணும்? எத்தனை பேர் உயிரை கொடுத்து கட்சிக்கு வேலை செய்யற தொண்டர்கள் இன்னைக்கு இருந்திருக்கிறாங்க சார், அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது. அதுக்காக இவருக்கு இது வந்து கட்சிக்காக என் கொள்கைக்காக நான் பேசக்கூடிய கருத்து, இது உடனே நான் நான் ஆனந்தன் அவர்களுக்கு எதிராக பேசிட்டேன் அப்படின்னு திசை திருப்புவது. இது வரைக்கும் நான் எங்கேயும் பேசினது இல்லை. ஆனால் இப்போ இப்போ இந்த மீடியா மூலயமா நம்ம சொன்னோம்னா, பாருண்ணா நீ தலைவராக வந்துட்டேன்னு அந்த பொண்ணு பாருண்ணா எப்படி பேசுது பாருண்ணா, இது எல்லா இடத்துலையும் இருக்கும், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நான் வந்து தனி மனிதர் நலன் நலன் விரும்பியா இருக்கணுமா நான், அல்லது நான் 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 சார்ந்த கொள்கையின் அடிப்படையில் இருக்கணுமா? அப்படி தனி மனிதர் துதி துதிப்பாடி தான் நான் பிழைப்பு நடத்த வேண்டும் என்றால் அது அண்ணன் Armstrong அவர்களிடத்திலே நான் தனி மனிதர் துதிப்பாடல் பாடியிருப்பனே, நான் ஏன் பாண்டிச்சேரிக்கு செல்ல வேண்டும்? உங்களுக்கு துணிவு இருந்தால் நான் ஏன் பாண்டிச்சேரிக்கு போனேங்கிற வரலாறை நீங்க பாருங்க. இதை நான் அண்ணன்ட்ட நேரடி, எனக்கு அண்ணன் மேல ரொம்ப பற்று. ஈவன் என்னுடைய மகளுக்கு ஒரு நல்லது நடந்தா இவர் இல்லாம நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு நான் அவரை என்னுடைய வாழ்க்கையில ஒரு நபரை, என் கணவருக்கு நான் எந்த அளவுக்கு என் வாழ்க்கையில நான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறேனோ, அன்பு செலுத்தி இருக்கிறேனோ, அது அதே மாதிரி என்னுடைய அண்ணனாக, என் உடன் பிறந்த அண்ணனாக, என் நல்லது கெட்டது எல்லாத்துலயும் இவர் இருக்கணும்னு நான் நினைச்ச நபர் தான். அவர்கிட்டயே நான் வருத்தப்பட்டிருக்கேன். நீங்க கூப்பிட்டு கேட்கலண்ணா, நான் ஏங்க பொய் சொல்லணும்? நீ கூப்பிட்டு கேட்கல, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு உங்ககிட்ட சொன்னேன், நீ கூப்பிட்டு கேட்கல, இதே உன் தங்கச்சியா இருந்தா விட்டுருவியாண்ணா? நான் அவர்கிட்ட ரொம்ப சகஜமா பேசுவேன்.
இதே உன் தங்கச்சியா இருந்தா விட்டுருவேனா? நான் யாரோ பெத்த பொண்ணுன்னு தானே, நீ வந்து என்கிட்ட கேட்கல அப்படின்னு நான் சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு நான் பாண்டிச்சேரி போகிறேன், நான் இங்கே இருக்க மாட்டேன், நீ என்னை விட்டுட்ட, நான் பாண்டிச்சேரி போகிறேன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு தாங்க போகிறேன் நான். அப்போ தான் அண்ணி அவங்க கருவுற்று இருக்கிறாங்க. அந்த செய்தி அப்போ தான் சொல்கிறார். அவருடைய அலுவலகம் ஆனந்தபவன் அலுவலகத்துக்கு கீழே வந்து பேசுகிறோம் சொல்லிட்டு போகிறாரு. நீ வந்து அவசரப்படாத, ஏன் இந்த முடிவு எடுக்கிற? இல்லைண்ணா இருக்கட்டும், எனக்கு ஒரு பிரேக் வேணும், நான் கட்சி விட்டு போக மாட்டேன் அவர்கிட்ட சொல்லிட்டு தாங்க நான் போகிறேன். ஆனால் அவர் என்னை மிரட்டினவர் என்ன சொல்கிறாரு, நீ அண்ணனுக்கு எதிராக பேசிட்ட, அண்ணனுக்கு எதிராக செயல்பட்ட, என்ன அண்ணனுக்கு எதிராக செயல்பட்டாங்க, என்ன ஏதோ ஒரு ஆதாரம் காட்டு. இதெல்லாம் கேட்க வேண்டிய, நான் இன்னைக்கு மீடியாவில் பேச வேண்டிய இடமாங்க. இன்னைக்கு ஊடகத்தின் குரலாக வந்து கடந்த பத்தாண்டுகளாக bhavani ilavenil பேசியிருக்கிறாங்க பிஎஸ்பிக்காக. இந்த கல்வி க இந்த கட்சியினுடைய கொள்கையையும் கோட்பாடையும் தலைவர்களுடைய புகழையும் அவர்கள் அந்த ஆட்சி காலத்தில் செய்த சாதனைகளும் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக ஒரு பிரதிநிதியாக வந்து ஊடகத்தில் பேசின ஆளுங்க. பேசுனது மட்டும் இல்லை, செயல்பட்டும் இருக்கிறேன். என்ன மாதிரி பிஎஸ்பியில் பொன்னேரி தொகுதியில் யாராவது வந்து வேலை பார்த்தாங்களா இன்றைக்கே எடுத்து பாருங்க சார். சமூக வலைதளங்கள்லாம் இல்லைன்னா என்ன மாதிரி பெண்கள் வந்து தலித் பெண்கள் குறிப்பாக வேலை செய்கிறது பொது ஊடகத்திற்கு தெ பொது சமூகத்திற்கு தெரியாமலே போயிடுங்க. பொது ஊடகம் இருக்கிறதுனால தான் நான்லாம் வந்து அவ்வளோ வேலை பார்த்தேன்னு இன்னைக்கு எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வேலை பார்க்காதாலாம் இல்லை, எனக்கு செயல்படுறதுக்கு திறமை இல்லையா? நான் என்னங்க கேட்டேன் கட்சியில்? அது அண்ணன் Armstrong அவர்கள் இருக்கும் போதே கேட்டேன். பெண்ணு மாநில தலைவராக இருக்கக்கூடிய கட்சிகளில் எதுக்குங்க நீங்கள் மாநிலத்தில் வந்து, எங்கள் அண்ணங்கிட்டே கேட்டேன், இது முரண்பாடாச்சு, இது அவர் கூட இருந்த நெருக்கமானவர்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ மாநிலத்தில் மாநில தலைவர், துணைத் தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர், மாநில செயலாளர் இப்படின்னு பதவிகள் ஒரு பதினாறு பொறுப்புகள் இருக்கு. அந்த பதினாறு பொறுப்புகளில் அலுவலக செயலாளருங்கிற பொறுப்பை தாண்டி பெண்கள் நீங்கள் வேற என்ன பொறுப்பை கொடுத்துருக்குறீங்க? வீட்டில் வந்து பெண்கள் வந்து எப்படி வந்து வீட்டு வேலைக்காக பயன்படுத்திப்பாங்களோ அது மாதிரி கட்சி வேலைக்கு பயன்படுத்திக்கிறதுக்காக அலுவலக செயலாளர் வேலை கொடுக்குறீங்களா நான் கேட்டேன் சார். நான் குரல் எழுப்புனேன்.
என்ன சொன்னார் அவரு?
ஆ நீ இவ்வளோ பேசுறிய, நீ தமிழ்நாடு முழுக்க போவியான்னு கேட்டார். ஓ என்ன நான் இப்படி பேசுகிற, நான் போக மாட்டேனா? நான் நான் வந்து செய்வேனா? நீ என்ன நான் என்னை நம்ப மாட்டேற? எனக்குன்னா நான் எழுத்து எழு எழுத்தாற்றல் இல்லையா, இல்லை பேச்சாற்றல் இல்லையா, செயல்பட இந்த வார்த்தைகளை நான் அப்படியே சொல்கிறேன். பேச்சாற்றல் இல்லையா, உன்னா நான் பண்ணுறேன். இவ்வளோ உரிமையாக நான் அவர்கிட்ட கேட்குறேன். அப்படின்னா ஜெனரல் செக்ரட்டரி தரேன், பண்ணுவியா? என் கணவர் இருக்கார், அவர் கூட முக்கியமான ரெண்டு பொறுப்பாளர் இருக்காங்க. அவர் வீட்டில் நடக்குது இந்த டிஸ்கஷன், செயற்குழுவில் நடக்கல. அவர் சொல்கிறாரு. அவர் சொன்ன அடுத்த நாள்ல தானே சார் எனக்கு பிரச்சனையே. மாவட்ட தலைவராக இருந்த உன்னை எப்படி பொதுச் செயலாளராக போடுவாங்க அப்படிங்கிறதானே சார் பிரச்சனை. மோட்டிவ் இவங்க ஆயிரம் காரணங்களை சொல்லலாங்க. கண்ணு காது மூக்கு என்ன வேணாலும் வைக்கலாம். உண்மைன்னு ஒன்று இருக்குல்ல, மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல.
சொன்னாருங்க, செயற்குழுல நான் உன்னை அறிவிக்கிறேன் அப்படின்னாரு. நான் உடனே கேட்குறேன், முன்னாடி பொதுச் செயலாளர் ஒத்துக்கிட்டாருன்னா, எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பொதுச் பொதுச் செயலாளர் ஒத்துக்கிட்டாருன்னா அண்ணன் கொடுத்தீங்கன்னா நான் செய்கிறேண்ணா, எனக்கு என்னண்ணா, என் குழந்தை எல்லாத்தையும் நான் விட்டுட்டு வேலை பார்க்குறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னா, குடும்பத்தை நான் அதுக்கு ரெடி பண்ணி விட்டுருவேண்ணா, நான் வரேண்ணா, முழு நேர ஊழியராக இருந்து வேலை செய்கிறேன்னு சொல்கிறேன். சொன்ன அன்னையிலேருந்தாங்க எனக்கு பிரச்சனை. இது அவருக்கு தெரியும், அது அவர் கேட்கலங்கிற வருத்தம் தான் எனக்கு. சரி, ஒரு தலைவருக்கு நியூட்ரலாக இருக்க வேண்டிய தேவை இருக்கும், அவரும் வேணும் நம்மளும் வேணுங்கிற பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் நம்ம இது பண்ணிக்கல, அது அண்ணன் தங்கை உறவுக்குள்ளே நம்ம முடிச்சுக்கிட்டோம். ஆ நீ விடுமா, நீ வாமா, நீ திரும்ப தமிழ்நாட்டுக்கு வா, என்ன நீ இங்கே வேலை செய்கிறதுக்குலாம் ஆள் இல்லை, நம்ம வந்து வேலை பார்ப்போம், நம்ம வந்து நம்ம பாப்பா ரெடி ஆயிடுச்சு, ஒன்றரை வயசு ஆயிடுச்சு, இருக்கட்டும், வீடு முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் எனக்கு என்னம்மா வேலை இருக்குது, நம்ம ஃபுல் ஃப்ளெஜ்டாக வேலை பார்க்கலாம். இந்த வார்த்தையை இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்கிறார், எனக்கு என்ன வேலை இருக்குது, இனிமேல் கட்சியை வந்து ரொம்ப ஸ்பீடாக கொண்டு போகணும், நீ வந்துரு, அவர் அங்கேயே இருக்கட்டும், அவர் வேணாம். எங்கள் வீட்டுக்காரர் அவர் ரொம்ப ஜோவியலா, எங்கள்கிட்ட பொதுவாக ஜோவியலாக பேசுவார், அப்போ அவர் அங்கேயே இருக்கட்டும், நீ வந்துருமா. இதெல்லாம் போயிட்டு நான் அவங்கக்கிட்ட சொல்ல முடியுமா சார்? நான் தமிழ்நாட்டுக்கு வந்தால் என்ன சார் பிரச்சனை, ஏன் வரக்கூடாதுங்கிறீங்க? இதுதான் பிரச்சனை. இந்த காரணங்களுக்காக தான் கட்சியை விட்டு வெளியில் வரும். பெண்களுக்கு முக்கியத்துவம் அன்னைக்கும் இல்லைன்னு இந்த பவானி குரல் கொடுத்தேன், இன்னைக்கும் இல்லை. அப்போ என்ன என்ன அந்த லெட்டரில் என்ன கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னா, என்னை இவர் த்ரெட்டிங் பண்ணுறாரு, அவர் மேலே நடவடிக்கை எடுங்க, நீங்கள் மாநில செயலாளர் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, நான் ஏற்று வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டேன், ஆனால் இந்த பிரச்சனைக்கு அப்புறமா எனக்கு ஒரு அதிகாரம் மிகுந்த ஒரு பொறுப்பு கொடுங்க, அது வந்து மாநில பொதுச் செயலாளருங்கிறது, அந்த பொறுப்பு கொடுங்க, அப்போதான் பெண்களுக்கு இந்த இந்த கட்சியில மரியாதை கொடுக்குறீங்கன்னு நான் நம்புவேன், எல்லாரும் நம்புவாங்க. நீ மிரட்டினா அவங்க ஓடி போனோன்றதுக்காக தானே நீ மிரட்டுற, அவங்கள அச்சுறுத்துறதுக்காக தானே மிரட்டுற, இல்லை நாங்கள் பொறுப்பு கொடுத்து அவங்கள வந்து அடுத்த கட்டத்துக்கு தயார்படுத்துவோம் அப்படின்னு தேசிய தலைமை நீங்கள் முடிவெடுங்கன்னு அந்த லெட்டரில் நான் போட்டிருக்கேன் சார். இதை விட நான் என்ன சார் முயற்சி எடுக்கணும்? நான் நேசித்த கட்சியை கட்சியை விட்டுட்டு நான் வெளியில வரக்கூடாதுன்றதுக்காக நான் எவ்வளோ முயற்சிகள் எடுக்கிறது, எவ்வளோ தூரம் நான் விட்டு கொடுக்கறது? அப்போ இது எல்லாமே கடந்து வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே கிராஸ் ஆகும்போது தான் நான் இதுக்கு மேலே இவங்களோட பயணிக்க முடியாது, இவ்வளோ முட்டி மோதி பயணிக்கிறது பயனற்றது அப்படின்னு சொல்லி தான் நான் மனதை கல்லாக்கி கொண்டு தான் அந்த கடிதத்தை கொடுத்துட்டு வந்தேன்.
அக்செப்ட் பண்ணிட்டாங்களா?
அது தெரியல சார், ஆனால் நான் சொல்லிட்டு வந்துட்டேன், சொல்லிட்டு நேரடியாக வந்துட்டேன், முகநூலில் போட்டேன். ஏன்னா என்னால் அந்த ஆதங்கத்தை தாங்க முடியல சார். நான் எப்படி சொல்கிறது, கட்சியை தாயாகவும் பெகஞ்சியை வந்து என்னுடைய பெரிய ஒரு ரோல் மாடலாக முன்மாதிரியாக நினச்ச ஆள் சார் நான். டில் டேட் வரைக்கும் பிஎஸ்பிக்காக bsp தான். என் குழந்தை வந்து என்கிட்ட சண்டை போடுற அளவுக்கு தான் சார் எங்களுடைய கொள்கை வீட்டில் இருக்கும். என் குழந்தை கேட்குறாங்க, நீ என்ன யானையில் இருந்துட்டு நீ யானையை விட்டு வரன்ற, மாயாவதி அம்மா கூட யார் இருப்பா? அத்தை. மாயாவதி அத்தை கூட யார் இருப்பா? நீ எதுக்கு வரன்ற? அப்படிலாம் வரக்கூடாது. அவ சொல்கிறா. அப்புறம் நான் புரிய வைக்கிறேன், டேய் இந்த மாதிரி இந்த மாதிரிடா, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குடா அப்படியே சொல்கிற. மாயாவதி அத்தை கிட்ட போய் சொல்லாமா? போக முடியாதுடா. டெல்லி தலைமையில் இருக்கிறவங்களே வந்து போன மாதம் வந்து பேச முடியல சார் சந்திச்சு. அப்புறம் எப்படி சார் நான் அவங்கள சந்திச்சு எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்ல முடியும்? மொழி பிரச்சனை இருக்குது, அம்மாவுக்கு ஹிந்தி தான் தெரியும், மொழி பிரச்சனை அது கூட ப்ராப்ளம் கிடையாது. அவங்கள போய் சந்திக்கிறதுக்கு வழி என்ன? இவரே சரியில்லையே. எனக்கு பிரச்சனைன்னு சொன்ன தேசிய பொறுப்பாளர் சித்தார்த் சாரே வந்து அப்புறமா பேசலாம் தானே சொல்கிறாரு. அப்போது முட்டி மோதி பார்த்தாச்சு, இதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்க, நான் வெளியில் வந்துடுறேன் அப்படின்ட்டு வெளியில் வந்தேன்.